ப்ளீஸ் ப்ளீஸ் பி சீட்டட் உட்கார். விளக்க முடியுமா அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க? இல்லை அதெல்லாம் முடியாதுன்றாங்க. அதான் உண்மை. ஆனால் நீட் தேர்வு ஏன் விளக்க முடியாது? நீங்கள் ஒரு பாக செயலாளர் உள்ளே வரீங்க. இப்போ நான் கேட்குறேன், நீட் தேர்வு ஏன் விளக்க முடியாது? இல்லைங்க, அவங்க நம்ம கேட்கக்கூடிய பாயிண்ட் வந்து திமுக இதை சொன்னாங்களே, செஞ்சாங்களா? அதுதான் நம்மளோட பிரதான கேள்விகள். பதிலை வந்து வாங்க போகிறோம் அவங்க வாயால் மக்கள்கிட்ட. நீட் தேர்வை விலக்குன்னு முதல் கையெழுத்து போடுன்னு யார் சொன்னது? உதவாத நிதி சொன்னாரா இல்லையா? ஏன் பண்ண முடியாது அப்படின்னு நான் கேட்குறேன். திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி பிரதமர் ஆயிருந்தாருன்னா நிச்சயமா நீட் விலக்கு கிடைச்சிருக்குங்க அப்படின்னு தான் பப்ளிக் கேட்கும். அப்போ நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க சொல்லுங்க? நீங்கள் பாக செயலாளராக உள்ள வரீங்க, நான் இப்போ குடும்ப தலைவர், இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன், நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க? ஏங்க, திமுகவுக்கு பாராளுமன்றத்தில் காங்கிரஸில் ராகுல் பிரைம் மினிஸ்டர் ஆயிருந்தா நீட் தேர்வை ஒழிச்சிருப்பாருங்க. நீங்கள் என்ன, நீங்கள் வந்து முடியாதுன்றீங்க? நீங்கள் தான் சார் பாக செயலாளர், என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்போ நான் உங்களுக்கு திருப்பி கேட்குறேன், இதுக்கு நீங்கள் என்ன டிஃபெண்ட் பண்ணுவீங்க? சரி, ஓகே, இப்போ நானே பாக செயலாளர் மாதிரி அதுக்கு பதிலும் சொல்லிடுறேன், சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, நீட் தேர்வை கொண்டு வந்தது 2012 காங்கிரஸ் தான். அப்போது திமுக தான் அவங்க கூட இருந்தாங்க, கையெழுத்து போட்டாங்க, சரிங்களா? அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் சொல்லணும் பாக செயலாளராக. இதுக்கும் அவங்க டிஃபெண்ட் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன பண்ணீங்க நீட் தேர்வுக்கு? நீங்கள் என்ன பண்ணீங்க நீட் தேர்வுக்கு அதிமுக, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு.
இல்லை, கரெக்ட், நியாயமான ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு அவரு. 7.5 அண்ணன் பியூட்டிஃபுல். இப்படிதான் ஒரு கேள்வியை வந்து நம்ம டிஃபெண்ட் பண்ணணும். அண்ணன் கரெக்டாக சொல்கிறாரு, இடஒதுக்கீடு 7.5 அப்படின்றத சொல்கிறாரு இல்லைங்களா? நீங்கள் சொல்லுங்க, 2012 மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது நீட் தேர்வுக்கு இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலத்துக்கு தான் விலக்கு வாங்கினாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு நம்ம ஒரு மாநிலத்துக்கு அம்மா மறைவு வரையும் நீட்டு வந்து கிடையவே கிடையாது. மற்ற எல்லா மாநிலத்துக்கும் கடந்து இருந்துச்சு, நம்ம மாநிலத்துக்கு கிடையாது. அந்த 5 வருஷமும் அதுக்கப்புறமா அம்மா மறைவுக்கு பிறகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரு யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஏன் யோசிக்கிறாரு? கோர்ட்ல தீர்ப்பு வந்துச்சு, உச்ச நீதிமன்றத்துல. என்னன்னு வந்துச்சு? என்ன வந்துச்சு? நீட்டு இந்த மாநிலத்துக்கும் கிடையாது, நீட் தேர்வை விலக்க முடியாது, நீங்களும் கட்டாயமா நீட்டை படிச்சாகணும் அப்படின்னு கோர்ட் உத்தரவு போட்டுச்சு. இப்ப என்ன பண்ண முடியும்? உடனே ஐயா பார்த்தாரு, அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய ஏழை மாணவர்கள்லாம் மருத்துவர் ஆகணும்னா எப்படி ஆகுறது? உடனே 7.5% உள் ஒதுக்கீடா ஒதுக்குறாரு. அதன் வாயிலாக இன்னைக்கு ஏறக்குறைய 3683 மாணவர்களின் கல்வி கனவு, மருத்துவ கல்வி கனவு நிறைவடைந்திருக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான். இதெல்லாம் நீங்க வந்து எடுத்து சொல்லணும், புரியுதுங்களா? இது மட்டும் இல்ல, கல்விக்காக அதிமுக ஒரே ஆண்டுல எடப்பாடியார் முதல்வராக இருக்கும் போது 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தார். 68 ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ணணும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு மார்க் எவ்வளோ போடுவீங்கன்னு கேளுங்க. இந்த மாதிரி எனக்கு கொடுத்தா.